வணக்கம், இது manushi channel Parimala Selvi. இப்ப ரீசெண்டா நியூஸ் பேப்பர்ல வந்த செய்தி ஒண்ணு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதாவது பணியிடங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள்ல கட்டாய விடுப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் மீது விசாரணை நடத்தின உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அது பற்றி கூறின கருத்துகள் அது உண்மையில என்னுடைய கவனத்தை ரொம்ப ஈர்த்தது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு பிறகு நான் அது பற்றின கூடுதல் தகவல்களை விவரங்களை எல்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சேன். அது பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
பெண்களுக்கு மாதவிடாய் காலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிதான காலமே அல்ல, ஒரு ஸ்மூத்தான காலமே அல்ல. அது ரொம்ப கடினமான ஒரு காலம். அந்த மூன்று நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் அதை கடப்பது என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடுகள் நிறைந்த அல்லது துன்பங்கள் நிறைந்த ஒரு காலமாகவே இருக்குது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த காலம் மாதவிடாய் காலம் மாறுபடுகிறது. ஆனாலும் பொதுவாக எல்லா பெண்களுக்குமே அது ஒரு மன அழுத்தம் மிக்க ஒரு காலம், உணர்வெழுச்சிகள் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்குது, அதனால நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகிறாங்க. அதே மாதிரி அவர்களை மற்ற மற்றவர்களாலும் புரிந்து கொள்ள முடியாது, அவர்களுக்கும் மற்றவர்களை புரிந்து கொள்வது ரொம்ப கடினமான ஒரு இதாக இருக்கும். அதனால அந்த டைம்ல வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ரொம்பவே அது ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் நிறைய சுமைகள் இருக்கும். இது எல்லாத்துக்கும் கூட அந்த மாதவிடாய் அப்படிங்கிறதும் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதனால இந்த மாதவிடாய் காலத்துல வந்து அவங்க கொஞ்சம் நிறைய நேரம் ஓய்வெடுக்கிறதும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றது மாதிரியான காரியங்களில் ஈடுபடுறதும் ரொம்பவே தேவையான ஒன்று. அப்போ அவர்களுக்கு விடுப்பு, அந்த மாதவிடாய் காலத்தில் விடுப்பு வழங்குவது என்பது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் கட்டாய விடுப்பு என்பது உண்மையிலேயே பெண்களுக்கு உதவி செய்வதாக இருக்குமா, அல்லது அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, அல்லது அது அவர்களுக்கு பாதகமாக இருக்குமா இப்படிங்கிறத நம்ம நிச்சயமா அலசி ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா இருவேறுபட்ட கருத்துகள் மக்கள் மத்தியில நிலவதான் செய்யுது. ஒரு சாரார் வந்து பெண்களுக்கு இப்படி மாதவிடாய் காலத்துல கட்டாய விடுப்பு வழங்குறது சரிதான், அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் பலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அப்படி கட்டாய விடுப்பு வழங்குறது வந்து அவர்களுடைய வேலைக்கே ஆப்பு வைக்கிறது மாதிரியான ஒரு செயல், இப்படி எல்லாம் கருத்துக்கள் சொல்றாங்க. எது எப்படி இருக்கணும் இந்த வீடியோல நம்ம முதல்ல வந்து எதை பார்க்க போறோம்னா, இப்படி கட்டாய விடுப்பு வழங்குறது மாதவிடாய் காலங்களில் பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு வந்து அந்த காலத்துல விடு கட்டாய விடுப்பு வழங்குறது நடைமுறையில் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சில நாடுகள்ல அது நடைமுறையில இருக்கதான் செய்யுது. ஸ்பெயின் நாட்டுல வந்து பெண்களுடைய இந்த வலி மிகுந்த பெரிய வலி, அதனால வேதனை நிறைந்த காலம், வலி நிறைந்த காலம் இந்த மாதவிடாய் நாட்கள். அதனால மூன்று நாட்கள் அவர்களுக்கு கட்டாய விடுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த மூன்று நாட்களை ஐந்து நாட்களாக நீட்டிப்பதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்குதான். அதே மாதிரி ஆசிய நாடுகள் ஒரு சில நாடுகள்லையும் அது நடைமுறையில இருக்குதான் செய்யுது. ஜப்பான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்தே இருக்குதான். அதுலயும் இந்த பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் அந்த கட்டாய விடுப்பு வழங்குதல் வந்து தொழிலாளர் நல சட்டத்திலேயே சேர்க்கப்பட்டுள்ள ஒரே நாடு ஜப்பான் நாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்தோனேஷியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்தே இது நடைமுறையில இருக்குதான். தென்கொரியாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்தே இதற்கான விதிமுறைகள் எல்லாம் நடைமுறையில இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இந்தியாவிலையும் பல நிறுவனங்கள் இப்படி பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலங்களில் கட்டாய விடுப்பை நடைமுறைப்படுத்தலாமா, அதை கொண்டு வரலாமா அப்படின்னு ஆலோசனைகள் நடத்திட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. நம்ம நாட்டுல உள்ள ஒரு சில மாநிலங்கள்ல இது நடைமுறையிலையும் இருக்குது. குறிப்பாக பீகார் மாநிலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்தே, அதாவது அப்போ லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடிய காலத்துல இருந்தே இது வந்து அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. கேரளால இப்ப கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க, அருணாச்சல் பிரதேசத்திலையும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்ப இதுல வந்து நம்ம முக்கியமாக ஒரு சில விஷயங்களை பார்த்தே ஆகணும். என்ன அப்படின்னா, ஒரு சில மகளிர் அமைப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு இது போன்ற வசதிகளை நம்ம செய்து கொடுக்கறதுனால அவர்கள் குறை மதிப்பீட்டிற்கு உள்ளாகிறார்கள், குறைவாக மதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவர்களுக்கு போதிய ஓய்வும் அவங்க இந்த ரிலாக்ஸ் பண்ணுவதற்கான வசதியும் செய்து கொடுக்கும் போது நிச்சயமா அவர்கள் மீண்டும் ஒரு புதிய உற்சாகத்துடன் பணிக்கு திரும்புவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு கருத்தாக தான் இருக்குது. அப்ப இதை வந்து நம்ம கொஞ்சம் சற்று ஆழமாக இதை அலசி ஆராய்வது முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஆராயும் போது ஒரு சில கருத்துகள் ஒரு சிலர் சொல்லியிருப்பது நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வரணும், நிச்சயமா அதை கவனத்திற்கு கொண்டு வரணும். என்ன அப்படின்னா, சமூக ஆர்வலர்கள், பெண்களுடைய உரிமைகளுக்காக போராடுபவர்கள், பெரும்பான்மையானவர்கள் என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல நீங்க பெண்களுக்கு வேலை கொடுங்க, வேலை வாய்ப்பை கொடுங்கள், உருவாக்கி கொடுங்கள், நாடாளுமன்றத்தில் சமத்துவத்தை கொடுங்கள், குழந்தை வளர்ப்பில் சம பணி பகிர்வை கொடுங்கள். அப்படியெல்லாம் நீங்க செய்யும் போது நிச்சயமாக பெண்கள் தங்களுடைய உரிமைக்காக குரல் எழுப்ப வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகவே மாட்டார்கள். ஏன்னா எல்லா இடத்துலயுமே பாலின சமத்துவம் கடைபிடிக்கப்படும் போது அவர்கள் அதனுடைய பலனை ஆஹ் அனுபவிப்பார்கள், அதை என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போ அவர்கள் வந்து தங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இராது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு குடும்பத்துல பெண்கள் அதிகமாக வேலை செய்வது எங்க அப்படின்னு பார்த்தா குடும்பத்துலதான். ஒரு ஓய்வில்லாத ஒரு வேலை, முழு நேர வேலை, நாள் முழுசும் வேலை செய்யறாங்க, மாதம் முழுசும் வேலை செய்யறாங்க, வருஷம் முழுசும் வேலை செய்யறாங்க. ஆனா அவங்க வந்து வீட்டு பணிகள்ல இருந்து எந்த விதமான ஓய்வும் எடுத்துக்கொள்ள முடியாத சூழல் தான் இருந்துட்டு இருக்குது. அதான் நடைமுறையில இருக்குது. அப்ப அவர்களுக்கு அவர்கள் இந்த மாதவிடாய் காலங்கள்ல அவர்களுக்கு போதிய ஓய்வு எடுப்பதற்கான வசதி குடும்பத்துல இருந்தாலே அவர்களுக்கு இங்க பணிபுரியக்கூடிய இடங்கள்ல கட்டாயமா விடுப்பு எடுக்கணுங்கக்கூடிய தேவையே ஏற்படாது இல்லையா? ஏன்னா வீட்டுல போதிய அளவு ரெஸ்ட் எடுத்துருவாங்க, போதிய அளவு அவர்களுடைய மன அழுத்தம் குறைந்து வராங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் உற்சாகமாக தங்களுடைய பணிகளில் தொடர்வார்கள். ஆனா அதே போல அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இன்னைக்கு வேலை செய்யக்கூடிய பெண்கள்ல தொண்ணூறு சதவீதம் பெண்கள் வந்து அமைப்பு சாரா பணிகள்ல வேலை புரியக்கூடியவங்க. அப்போ அவர்களுக்கு இதனோட இந்த இதனால இந்த கட்டாய விடுப்பு இதனால ஏதாவது பலன் கிடைக்குமா? அவர்களுக்கு இது அனுமதி கிடைக்குமா? இந்த விடுப்பு எடுக்க அனுமதி கிடைக்குமா? அவர்களுக்கு மகப்பேறு சலுகைகள் கூட கிடைக்கலையே அப்படியெல்லாம் அவர்கள் தங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பதான் செய்யறாங்க. ஆனா சில நிறுவனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த மாதவிடாய் நேரங்கள்ல பெண்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டா அவங்கள அவங்ககிட்ட வந்து நம்ம வேலை வாங்க முடியாது, அவங்களை வேலை செய்ய வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான், அதை இல்லைன்னு சொல்லல. ஆனால் கட்டாய விடுப்பு கொடுத்து பெண்களை நம்ம வீட்டுல உட்கார வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பெண்களுடைய வேலை பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதை தான் இந்த நான் முதல்ல சொன்னது மாதிரி அந்த கட்டாய விடுப்பு பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள், குறிப்பாக தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட், நீதிபதிகள் பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா, இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, அவர்களுடைய கருத்துகள் செய்தித்தாளில் வெளிவந்தது. அவர்களுடைய முதல் கருத்தாகவே அவங்க வலியுறுத்தி சொல்றது என்ன அப்படின்னா, இப்படி பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல கட்டாய விடுப்பு வழங்கணும் அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தப்படும் என்றால் அது வந்து அவர்களை தொழிலாளர் வர்க்கத்துல இருந்தே நீக்கம் செய்துவிடும், அதுல இருந்தே அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவாங்க, தொழிலாளர் கேட்டகரியிலேயே சேர்க்க மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு வலுவான சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. இதனால அவங்களுடைய வேலை வாய்ப்பு நிச்சயமா பாதிப்படையும், இதை அந்த உச்ச நீதிமன்றம் விரும்பவில்லை அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. எப்படி வேலை வாய்ப்பு நிச்சயமா பாதிப்படையும் நம்ம சொல்ல முடியும்? இப்போ ஒரு ஸ்கூல் அல்லது ஹாஸ்பிட்டல் எடுத்துடுவோமே, அதுல அதிகமாக பணிபுரிவது பெண்களாக தான் இருப்பாங்க. இப்படி மாதவிடாய் காலத்துல கட்டாய விடுப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லுது நடைமுறைப்படுத்தப்படும் போது என்ன நடக்கும்? அட் டைம்ல பத்து பதினைந்து பேர் லீவ் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஸ்கூல்ல ஸ்கூல் எப்படி இயங்கும்? அப்ப அது வந்து அந்த மாணவர்களுடைய கற்றல் திறன் எப்படிப்பட்ட நிலையில இருக்கும், அது எப்படி மேம்படும்? இனி கூட இருக்கிற சக ஆசிரியர்கள் அல்லது சக ஊழியர்களுக்கு அது வேலை பளுவை அதிகரிக்கும். அப்ப அங்க உள் உள்ளாடி ஒரே முணுமுணுப்பும் முன முனகலும் தான் உண்டாகும். அப்ப எப்படி பீஸ்ஃபுல்லா எல்லாரும் வேலை செய்ய முடியும்? அப்ப நிச்சயமா அது அவர்களுக்கு வந்து நாளடைவுல என்ன நினைப்பாங்க, எப்படி நினைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னா, இந்த பெண்களை வேலையில சேர்த்தாலே அவங்க அடிக்கடி லீவ் எடுப்பாங்க, மாசம் ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் எடுத்துருவாங்க, அவங்கள இந்த வேலையில இதெல்லாம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அந்த வேலையை கொடுக்காமல் இருப்பதற்கான வாய்ப்பு தான் நிறைய உண்டாகும். அப்போ வேலை வாய்ப்புக்கே பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது என்று அந்த நீதிபதிகள் பயப்படுவது முற்றிலும் உண்மையாக தான் இருக்குது. அதே போல ரெண்டாவது கருத்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பணியிடங்கள்ல அவர்களை ஒதுக்கி வைப்பதற்கான சூழல் உண்டாகும், வாய்ப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மாதந்தோறும் அவர்கள் கட்டாய விடுப்பு அப்படின்னு சொல்லி லீவ் கொடுக்கும்போது அவர்கள் அந்த வரமாட்டாங்க. அப்ப ஏற்கனவே நம்ம மத்தியில மாதவிடாய் என்பது தீட்டு நிறைந்த ஒரு தீட்டாக தான் பார்க்கப்படுது. அப்போ அந்த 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 டைம்ல பெண்கள் தீட்டாக தான் கருதப்படுறாங்க. அவர்களை கூட்டத்தில் சேர்த்து கொள்ளாத சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. அப்ப இந்த பெண்களை ஆட்டோமேட்டிக்கா ஒதுக்கி வைப்பதற்கான சூழல் உண்டாகும். அப்போ எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு சமத்துவமான ஒரு நிலை, பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சமத்துவமான நிலை கிடைக்காமல் நம்ம கொஞ்சம் முன்னோக்கி வந்திருக்கோம். படித்து கல்வி அறிவிலெல்லாம் முன்னேறிய பிறகு இந்த சமூகத்தில் ஒரு விதமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அது நிச்சயமா பின்னடைவுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது அவர்களுடைய சந்தேகமாக இருக்குது. அதே போல மூன்றாவது கருத்தா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தனியார் நிறுவனங்கள் பெண்களை வேலைக்கு எடுப்பதுல தயக்கம் காட்டும், அது அது மட்டும் இல்ல அவங்கள தவிர்க்கவும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மைதானே? நிச்சயமா தனியார் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது லாபத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் தான். லாபம் தான் அவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். அப்போ பெண்களை வேலைக்கு சேர்க்கும் போது அடிக்கடி அவர்கள் லீவ் எடுப்பாங்க, அவர்கள் லீவு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் வந்து இந்த இந்த பெண்களை வேலைக்கு வச்சு நம்ம அதிகமான லாபத்தை ஈட்டவே முடியாதுன்னு சொல்லி அவர்களை வேலைக்கு எடுப்பதில் தயக்கம் காட்டுவாங்க. அதே மாதிரி பெண்களை வேண்டாம் என்று தவிர்க்கவும் முன் வருவாங்க. அப்ப அதுலயும் பெண்களுடைய வேலை வாய்ப்புக்கு தான் பாதிப்பு உண்டாகுது. அதே போல கடைசியா அவங்க என்ன ஒரு கருத்து சொல்றாங்கன்னா, பெண்களை பாதுகாப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பெண்களுக்கு பாதகமாகவே அமைவதற்கான வாய்ப்பும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது கட்டாயமா பெண்களுக்கு அந்த நேரங்களில் ஓய்வு தேவை என்று பார்க்கும்போது இந்த கட்டாய விடுப்பு என்பது பெண்களுக்கு பாதுகாப்பாக அமையும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இன்னொரு அவங்க இந்த ஒரு ஒரு தொலைதூர பார்வையோட நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக அது பெண்களுக்கு பாதிப்பாக தான் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இப்போ ஒரு எல்லா பெண்களுக்குமே அந்த நேரங்கள்ல வந்து லீவ் எடுக்கணும், விடுப்பு எடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வராது, இருக்காது, பெரும்பாலும் இராது. ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவர்களுக்கு அந்த லீவ் எடுக்க வேண்டிய சூழல் உண்டாகும். அது அவர்கள் அது வந்து அவங்க எடுத்துக்கிட வேண்டியதுதான். ஆனா இது கட்டாயமாக நீங்கள் விடுப்பு எடுத்து ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே நீங்க வேணா எடுத்துடுங்க, வேண்டாட்டா விடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை லூஸா விடும்போது அதனால நிறைய பலன்களை மக்கள் அனுபவிப்பாங்க. ஆனா கட்டாயப்படுத்தும் போது அவர்கள் மீது திணிக்கப்படுகிறது. அந்த திணிக்கப்படக்கூடிய எதையுமே எதையுமே நம்ம திணிக்கும் போது அவர்களுடைய சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. அவர்கள் முடிவெடுக்க முடியாது. இங்க இருக்கக்கூடிய அந்த கட்டாயம் தான், அதுல நிர்பந்தம் தான் அவர்களை முடிவெடுக்க வைக்கும். அதனால வந்து இப்படி கட்டாய விடுப்பு என்பதற்கு பதிலாக மாதவிடாய் காலங்கள்ல பெண்களுக்கு போதுமான வசதிகளை அவர்கள் பணிபுரியக்கூடிய இடங்கள் வந்து உருவாக்கி கொடுக்கணும். அதாவது அடிக்கடி இந்த நாப்கினை மாற்றுவதற்கான நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய சுத்தமான கழிவறை வசதிகளை செய்து கொடுக்கக்கூடியது. அதே போல கண்டினியூஸா வேலை செய்யும்போது கட்டாயமா மாதவிடாய் காலங்கள்ல அவர்களுக்கு முதுகு வலியெல்லாம் நிறையவே உண்டாகும். அப்போ அவர்களுக்கு அவ்வப்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பது, கொஞ்சம் எழுந்து உட்கார்ந்தே வேலை செய்யக்கூடியவங்க கொஞ்சம் எழுந்து நடமாடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது, அட்லீஸ்ட் அந்த லஞ்ச் பிரேக்லையாவது கொஞ்சம் கொஞ்ச நேரம் அவர்கள் ஓய்வெடுப்பதற்கான அந்த நேரத்தை கூட்டி கொடுப்பது, இது போன்றவற்றை செய்யும் போது நிச்சயமாக அதனால் பெண்கள் வந்து வேலைக்கும் வருவாங்க, அவர்களுடைய ஊதியத்திலையும் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அதே மாதிரி அவர்களுடைய உடல் ரீதியான அல்லது உணர்வு ரீதியான பாதிப்புகளும் குறைவாக இருக்கும். அப்ப அவங்க உற்சாகமா தன்னுடைய பணியை செய்வதற்கான வாய்ப்புகள் பிறக்கும். அதே போல இன்னொரு ஆங்கிள் இருந்து இதை பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பெண்களுக்கு வந்து கட்டாயமா ஓய்வு தேவை. அது அந்த ஓய்வு தேவையே தேவை என்பதை உணர வேண்டியது முதல்ல குடும்பம். அதாவது அந்த குடும்பம் அந்த மாதவிடாய் காலத்தில் அந்த பெண்களுக்கு போதுமான ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு தளமாக இருக்கணும். அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வேலைகளை பகிர்ந்து கொண்டு இந்த பெண்ணினுடைய உணர்வுகளையும் புரிந்து கொண்டு ஒரு அனுசரணையோடு ஒரு கரிசனையோடு அவர்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய குடும்ப உறுப்பினர்களாக இருந்தால் நிச்சயமா அவர்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் காலங்களில் பணி வெளியிடத்துல போய் பணிபுரிவது வந்து கடினமான ஒரு விஷயமாவே இருக்காது. வெளில போகும்போது அவங்க நாலு பேரை பார்ப்பாங்க. அது அவங்களுக்கு மைண்ட் அளவில் இன்னும் நல்ல ஒரு ஃப்ரீனஸ், ஒரு ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தான் கொடுக்குற மாதிரியா இருக்கும். பெண்கள் மீது எதையும் கட்டாயம் என்கிற பெயர்ல திணிக்காம அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் உரிமைகளை தாங்களாக பெற்றுக்கொள்ளக்கூடிய, தாங்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுல வழி செய்யக்கூடிய ஒரு அரசாகவும் ஒரு சமூகமாகவும் இந்த சமூகம் மாறினால் அது நிச்சயமாக பெண்களுடைய வாழ்க்கையை அவர்கள் எளிதாக மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.